விஜய் டிவியின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஒன்றான குக் வித் கோமாளி ஷோவின் ஆறாவது சீசன் தற்போது வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளது. சமையல் போட்டியையும் நகைச்சுவை கலாட்டாவையும் ஒரே நேரத்தில் அள்ளிக் கொடுக்கும் இந்த நிகழ்ச்சி குடும்ப ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் சீசன் ஆறில் கலந்து கொண்ட போட்டியாளர்களின் நடிகர் ராஜு டைட்டில் வின்னராக தெரிவிக்கப்பட்டார். வெற்றியாளராக தேர்வான ராஜு தனக்கு பரிசாக கிடைத்த அஞ்சு லட்சம் தொகையுடன் கூடிய விருதை வென்றதோடு மட்டுமல்லாமல் நிகழ்ச்சியை பற்றிய நீண்டகால விமர்சனங்களையும் நேரடியாக பதிலளித்திருப்பது இப்போது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. குக் வித் கோமாளியின் டைட்டிலை வென்ற ராஜு தமிழ் திரையுலகில் ஏற்கனவே பரிச்சயமானவர். இவருடைய முழு பெயர் ராஜு ஜெயமோகன். சின்ன திரை தொடர்களிலும் சில திரைப்படங்களிலும் நடித்து வந்த ராஜு நகைச்சுவை உணர்வுக்கும் இயல்பான நடிப்புக்கும் பெயர் பெற்றவர். தொடக்கத்திலிருந்தே இவர் தனது திறமை மற்றும் எளிமையான அணுகுமுறையால் ரசிகர்களை கவர்ந்தவர். ஒரு நடிகராக சினிமாவில் பெரிய வெற்றியை பெறுவதற்காக காத்திருந்த ராஜுவுக்கு இந்த குக் வித் கோமாளி மேடை அவருடைய சமையல் திறனையும் நகைச்சுவை வெளிப்பாட்டையும் பன்மடங்கு வெளிப்படுத்த உதவியது. பல சுற்றுகளை கடந்து சமையல் திறன்களுடன் பல போட்டிகளையும் சவால்களையும் வென்று இறுதியாக பட்டத்தை கைப்பற்றியது அவருடைய உழைப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி சமையல் நிகழ்ச்சிகளின் பொதுவான வடிவத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. இதில் போட்டியாளர்களின் சமையல் திறமையுடன் கோமாளிகளின் கலகலப்பான நகைச்சுவையையும் எதிர்பாராத திருப்பங்களும் தான் நிகழ்ச்சியின் பெரிய பலம். ரசிகர்கள் எப்போதும் எதிர்பார்க்காத காமெடியையும் போட்டியாளர்களின் உண்மையான உழைப்பும் தான் இந்த ஷோவை குழந்தைகளிடமிருந்து பெரியவர்கள் வரை கொண்டு சேர்த்தது. இந்த நிகழ்ச்சியில் ராஜு வெற்றியடைந்த நிமிடத்தில் ரசிகர்கள் மற்றும் பார்வையாளர்கள் சமூக ஊடகங்களில் அவருக்கு வாழ்த்துக்களை குவித்தனர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் வெற்றி ஒருபுறம் இருந்தாலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்ட் செய்யப்பட்ட ஷோ என்று நீண்ட காலமாக ஒரு தரப்பினர் விமர்சனம் செய்து வந்தனர். இந்நிலையில் தற்போதைய ஆறாவது சீசன் டைட்டில் வென்ற கையோடு இந்த விமர்சனங்களுக்கு ராஜு நேரடியாக பதிலளித்துள்ளார். தனது வெற்றியை தொடர்ந்து பேசிய Raju, Cooku with Comali show script என எல்லோரும் சொல்கிறார்கள். அது உண்மைதான். யார் எங்கு சமைக்க வேண்டும், நடுவர் எங்கே அமர வேண்டும், கேமரா எங்கு இருக்க வேண்டும் உள்ளிட்டவை ஸ்கிரிப்ட் தான். ஆனால் மற்ற விஷயங்கள் ஸ்கிரிப்ட் இல்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர் உண்மையான தருணங்கள் இருக்கின்றன, உண்மையான கலாட்டா, உண்மையான உழைப்பு என்பன உள்ளன என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தார். ராஜுவின் இந்த துணிச்சலான பதில் நிகழ்ச்சி அமைக்கப்பட்ட விதத்தை பற்றிய கேள்விகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. மேடையின் அமைப்பு, ஷாட்கள் ஆகியவை ஸ்கிரிப்ட் தான் என்றாலும் கோமாளிகளின் நகைச்சுவையையும் சமையல் கலைஞர்களின் உழைப்பையும் சவால்களின் முடிவுகளையும் உண்மையானவைதான் என்பதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ரூபாய் ஐந்து லட்சம் பரிசு தொகையுடன் இந்த வெற்றியின் மூலம் ராஜு தனது சினிமா பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடக்கியுள்ளார்.